இது நடந்த அனுமதி இடைத்தேர்தலாம செய்தோன்ட்டு நேரத்துக்கு கூடுதலா பேசிட்டோங்கிறது ஒரு வழக்கு இந்த நாட்டில் கள்ள வாக்கு போடுவது வாக்குக்கு காசு கொடுப்பதெல்லாம் குற்றம் இல்லை அனுமதி பெற்றுதான் நாங்க செய்கிறோம் அனுமதி பெற்று அனுமதி பெறாம எப்படி போய் வாக்கு சேகரிக்க போகணும்

இந்த கட்சிகள் கொடுக்குற குற்றச்சாட்டை எனது அன்பு மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு இல்லை அவங்க வரும்போது இவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு வைப்பதும் இவங்க வரும்போது அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு வைப்பதும் மாறி மாறி குறை சொல்லிக்கதும் இது எவ்வளவு பெரிய ஒரு கொடும் துயரம்னு பாரு எங்க பக்கம் ஊழல் இல்லை நாங்க ரொம்ப நேர்மையானவர்கள் இவங்க காட்ட நினைக்கிறாங்களா என்ன என்ன மாதிரி எடுத்துக்கிறது சொல்லுங்க இப்போ இது ஒரு தேர்தல் வரும்போது இது ஒரு வழக்கமாக நடக்கிற ஒரு வேடிக்கை தான் திருவிழா காலங்களில் ஒரு வேடிக்கை காட்டுவோம்ல ஒரு விழா ஒரு நாடகம் போடும்ல அது மாதிரி ஒரு நாடகம் இதை நம்ம பார்த்து அழிச்சு சிரிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான் வேற என்ன சரி அது எதிர்பார்த்த தான் ஏற்கனவே பாமக அதிமுக விட இருந்துருக்குது இப்போ அவங்களுக்கு வேறு இது தான் இது ஒன்று தான் வாய்ப்பாக இருக்குது

ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு ஒரு கருத்து இருக்கும் ஒரு பதில் இருக்கும் குழப்பத்துக்கு இருக்காது இப்போ இந்த குழப்பத்துக்கு பதில் சொல்ல முடியாது நம்ம புரியுதா உங்களுக்கு அதை போய் நம்ம பேசிட்டு இருக்க இல்லை ஐயா நீங்க என்ன கே இல்ல சிலது அறிவிக்கல இப்ப தங்கச்சி வந்து பவானியில போட்டிடுது அது சொல்லலை அந்தியூரில் போட்டிடுறாங்க அது சொல்ல தம்பி கொண்டு வந்து விடலை இது முடக்குறிச்சியில் போட்டி தம்பி அருண் அது சொல்லல இருபத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்று மாநாட்டில் மொத்தமாக இரநூத்தி முப்பத்தி நாலு அறிவிப்போம் அதனால அது சொல்லலை இப்போ எல்லா குறையும் எல்லாம் தேர் பண்ணி அப்படி இருக்குது அங்கெங்கே வாய்ப்பு போது சொல்கிறோம் வேலையை பிள்ளைய முன்னாடி செய்யட்டுங்கிறதுக்காக இருபத்தி ஒன்று மொத்தமாக அறிவிப்பா அதையே நீங்கள் குற்றச்சாட்டை பார்க்குறீங்க உண்மை தானே நீங்கள் உண்மையிலே மக்களுக்கு வந்து ஒவ்வொரு பொங்கலுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் போன பொங்கல் கொடுத்துருக்கணும் இப்போ அது வந்து தைப்பொங்கலாமல் தேர்தல் பொங்கலாக இருக்குது மூவாயிரம் ரூபா கொடுக்குறீங்க ஏற்கனவே பல லட்சம் கோடி நமக்கு பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு பெரிய வரி சுமை மிக அத்தியாவசியத்தை உங்களால் நிறைவேற்ற முடியல ஏன்னா ஆசிரியர் பெருமக்கள் சமவேளை சம ஊதியம் கட்டு போராடுறாங்க அதை கொடுக்க முடியல பாருங்க ஐயா ஐம்பத்தெட்டு கோடி தான் தேவைப்படுது எவ்வளோ தேவைப்படுது ஐம்பத்தெட்டு கோடி செவிலியர் போராட்டம் பணி நிரந்தரம் அங்கே துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் வீதியில் வந்து போராடிட்டு இருக்காங்க அதை கொடுக்க முடியல பன்னெடுங்காலமாக நீண்ட காலமாக போராடி வர்றாங்க இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு அதே போராடிட்டு இப்ப தேர்தல் வரும்போது எப்படி இறுதியில அறிவிச்சிருவான் மக்கள் அரசியலா இல்ல ஆட்சியாளர் தேர்தல் அரசியலா இருக்கு இப்ப இவ்வளவு காலம் கொடுக்காம இந்த முப்பது லட்சம் மடிக்கணினி இப்ப கொடுக்க வேண்டிய தேவைன்னு இருக்கு அடுத்த மாசம் தேர்தல் வர போது இப்ப குடுக்குறீங்க உண்மையிலே அக்கறை இருந்தா போனாண்டு கொடுத்துருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியலா இருக்கும் நலன் அரசியலா இருக்கும் மக்கள் நலன் அரசியலா இப்ப வரும்போது தேர்தல் அரசியல் அப்ப வாக்கு வாக்கை குறி வச்சு நகருது அப்படித்தானே பாக்க முடியும் உண்மை தானே அமைப்பு வலுவா இருக்கிறதுக்கு கவனம் செலுத்துது வந்து அறுபது லட்சம் வாக்கு கிட்ட இருக்கு உங்களுக்கு அதனால அது கவனம் செலுத்துது அத பகச்சுகிட்டா பெரிய பின்னடைவு வரும் நினைக்குது ஆனா இந்த துப்புரவு பணியாளர்கள் உதிரிகளா இருக்காங்க ஒரு பெரிய வலிமையா இல்ல பகுதி நேர ஆசிரியர்கள் பல லட்சம் இருக்காங்க குறுகிய இருக்காங்க இப்ப இந்த மாதிரி இவங்களுடைய குரல் எடுபட மாட்டேங்குது போராடுற என்ன நம்ம நம்ம மக்கள்கிட்ட இருக்கு விவசாய போராட்டமோ செவிலியர் போராட்டமோ மருத்துவர் போராட்டமோ ஆசிரியர் பெருமக்களின் போராட்டமோ அது என்னன்னா யாரு இந்த உரிமையை தர்றதில்லை இல்ல யாரு வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்தினாங்க அவங்க மேல அந்த போராடும் போது கோபம் இருக்கு ஒழிய அடுத்து தேர்தலை வாக்கு செலுத்தும் போது அந்த கோவம் எங்கே போகுது அப்புறம் எப்படி இவர் துன்பத்தை தந்தவனுக்கு திருப்பி அநீதி அலேத்தவனுக்கு மறுபடியும் அதிகாரம் போகுது எப்படி போகுது அங்கதான் பிள்ளை நடக்குது எனக்கு எனக்கு தெரிஞ்ச பதினஞ்சு இருபது வருஷமா இந்த கோரிக்கை இருக்கு நானே எல்லா போராட்டத்திலையும் பங்கேற்கிறேன் அதிமுக போது ஐயா ஸ்டாலின் வந்து நான் வந்து நிறைவேற்றுவேன்னு சொல்றாரு தேர்தல் வாக்குறுதியில கொடுக்குறாரு அறிக்கையில கொடுக்கறாரு அப்ப திருப்பி அவர் வரும்போது நிறைவேற்றாம மறுபடியும் போராட்டம் தொடரு அப்ப அவரு நின்று போராடுனாரு நானும் நின்று போராடுறேன் இப்ப அவர் ஆட்சியில நான் நின்று போராடுறேன் அவர் அவருக்கு அதே கோரிக்கையை வச்சு இப்போ இது வந்து இது ஒரு வழக்கமாக நடக்கிற ஒரு ஏமாற்றம் இருக்கு அதில் வந்து படித்த கற்றறிந்த பெருமக்களே இது தொடர்ச்சியாக இந்த தவறை செய்து கொண்டே போனால் இது சரியா இல்லை சரியா இல்லை கிடையாது பயம் இந்த வார்த்தை வர வேண்டியது இல்ல என்ன பெரிய ஆளா அப்படின்னு பெரிய ஆள் இல்லையே பேசாம போகண்டிதானே அண்ணாவால அண்ணாவால உருவாக்கப்பட்ட திமுக அவருக்கு வேணா தெரியாம இருக்கலாம் யாராவது சொல்லி கொடுத்துன்னு சொல்லலாம் உலகத்துக்கே தெரியும் திமுக உருவாக்குனது அண்ணா தானே இல்லாம அவர் அது உயர் உச்ச நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய தேவை என்ன இருக்கு விளக்கேத்தனும் விளக்கேத்தனும் தானே நீங்கள் விளக்கேற்று நீங்கள் வந்து உங்களுக்கு இறை வழிபாட்டை மறுத்திருந்தா நான் முருகன் திருமுருக பெருவிழாவை எடுக்கும்போது என்னைய எளிவாக நீங்கள் முறை சொல்லியிலே எடுத்து நீங்க பேசுனீங்க அப்புறம் ஏன் முருகன் மாநாடு போட்டீங்க ஏன் போட்டீங்க நீங்கள் எல்லாம் குடும்பமே வேல் வேலுன்னு வேலை எல்லாருமே தூக்குனீங்க அப்போ அது அந்த நேரத்துக்கு இப்போ எதுக்கு போகணும் விளக்கேத்துற உரிமை இருக்கா இல்லையா அதான் எங்கள் பேச்சு சிக்கந்தர் தருகால இஸ்லாமிய மக்கள் வழிபடுறதுக்கு உரிமை இருக்கு அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இங்கே வந்து விளக்கேத்துற உரிமை இருக்குது ஒரு அரசு என்னமா இருக்கணும் உங்களுக்கு தெரியும் தமிழன் அறம் சார்ந்தவன் தமிழ் பேரன்பின் தாய் எல்லாருக்கும் சமான்பை தருவார் அப்படிங்கும் போது அவரவர் வழிபாடு அவரவருக்கு ஒரு கோட்பாட்டை என்ன ஏற்கனும் மதம் சிறந்தது வழிபாடு என் மதமும் சிறந்தது வழிபடு அதானே கோட்பாடா இருக்கணும் அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும் ஒரு அரசு பிரச்சனை வராமல் நல்லிணக்கத்தை விரும்பி அமைதியை விரும்பி அறம் சார்ந்த ஆட்சியை செய்கிற ஒரு அரசு என்ன செஞ்சிருக்கணும் இருமத பெரியவர்களை அழைச்சு உங்க வழிபாட்டில் இவங்க தலையிடக்கூடாது இவங்க வழிபாட்டில் நீங்க தலையிடக்கூடாது அவரவர் வழிபாட்டை போற்றுங்க அரசு உங்களுக்கு துணை நிற்கும் நீங்க விளக்கேத்தனா அறநிலையத்துறை வருது நீங்க கந்திரி கிடாட்டி கந்திரி ஆக்கி தர்கால வழிபடணுமா அரசு உங்களுக்கு துணை நிற்குது அவரவர் வழிபாட்டை நீங்க அமைதியாக போற்றுங்க யாரும் யாருக்கும் இடையூறா இருக்காதீங்க போங்க இது மண்ணின் மாண்பு அதை கடைபிடிங்க இவ்வளவு தானே இவ்வளவு தானே அதை நீ போய் நீ அங்க உயிர் பழகிடுறதுக்கு அங்க இடம் இல்லை அங்க அனுமதி இல்லைன்னு அறநிலையத்துறை ஒரு இதை போட்டதுனால வந்த பிரச்சனை அந்த காவலை வெட்ட போகும்போது பிடிக்கிறான் நேத்து வெட்ட போகலையே பல நாளா வெட்டுறங்கிறாங்களே அந்த இடத்த நீ இந்த விரும்பி இந்த பிரச்சனை உருவாக்குற இப்ப இது ஒரு நொடியில் தீர்த்திருக்க அப்ப நான் சொன்னதை செஞ்சு ஒரு நொடியில தீர்க்க முடியாத எதுக்கு இந்த ரெண்டு வருஷமா அந்த ஆறு ஏழு மாசமா அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்ப திட்டமிட்டு தேர்தல் வரும்போது திமுக நினைக்கிது இஸ்லாமிய வாக்கள் மொத்தமா தனக்கு வரணும்னு நினைக்கிறேன் என்ன நடக்குது இந்த நாட்டில் அரசியல் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் திமுக எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க இந்துக்கள் பாரதிய ஜனதா எங்களுக்கு பாதுகாப்பு நினைக்கிறாங்க இப்ப இந்த அரசியல் தவிர்க்க முடியாதா மாறிக்கிட்டு இருக்கு அப்ப ரெண்டு பேருமே தேர்தல் தேவைக்காக நீங்க இந்த பிரச்சனையை கையில் எடுக்கணும் என்னமோ எங்க முருகன் முந்தா நாள் தான் வந்த ஒரு இறை போலவும் அந்த திருப்பரங்குன்றத்துல நேற்று தான் கோயில் வைக்க முடிச்சிருக்கிறது போலவும் புரிதா உங்களுக்கு அப்ப பல ஆண்டுகளா வழிபட்டு இருந்ததை இப்ப நீங்க போன ஆண்டு முருகன் மாநாடு நடத்தும் கூட நீங்க விளக்கத்திலேயே ஏன் இப்ப விளக்கேத்தனும் தேர்தல் அது விசாரணையா அது எப்படி வருதுன்னு நமக்கு தெரியணும் இப்ப நீங்க இப்படித்தான் பார்க்கணும் இப்ப எங்க மேல வந்து நான் வந்து இந்த வழக்குக்கு வந்து நேர் நிக்கிறேன் காலையில் பத்து மணி கிளம்பி வர முடியாதுன்னு நேர்த்தே வந்திருக்கேன் அப்புறம் ரெண்டு நாள் என்னுடைய நேரம் எனக்கு ஒவ்வொரு நொடியும் உயிர் நொடி ஏன்னா நான் இங்கே தேர்தல் நேரத்தில் அவ்வளவு வேலை செய்ய வேண்டியது இப்போ நேரத்தின் நான் அருமை எனக்கு தெரியுது என்னை ரெண்டு நாளை நீங்க வீணடிக்கிறீங்க இந்த வழக்க போட்டு எவ்வளவு நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த நேரத்தை விட கூட பெரிய பழி நடந்திருக்கு இவ்வளவு வளையத்துக்களை இந்த அரசு கொண்டு வரலையே எங்க மேல இவ்வளவு வழக்க போட்டிருக்கீங்க ஏழு வழக்க போட்டிருக்கீங்க அதனால விசாரிக்கிறதுல குற்றம் இல்ல அது என்ன இறுதியா என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்க எதை நிரூபிக்கிறாங்க இதை நிரூபிக்க முடியல அதை தான் விசாரணைக்கு அழைக்கிறதுலே நம்ம போய் அதுக்கு கருத்து சொல்லிட்டு நடிச்ச படங்களுக்கு நினைக்கிறேன் நீங்க இந்த இடையூற கொடுக்கல அப்படிங்கறத கவனிக்க வேண்டியது இருக்கு லியோக்கோ இந்த இடையூறு வரல இரண்டாவது அந்த படத்தினுடைய அந்த பகவன் கேசரிங்கிற அந்த படத்து இந்த தெலுங்கு படத்தினுடைய முதல் பதிப்பு அந்த அந்த பதிப்பை நான் பார்த்தேன் அதை பார்க்கும்போது அதுல ஒரு இந்த சான்றிதழ் கொடுக்கற அளவுக்கு அது நீ தடை நீட்டிக்கிற அளவுக்கு அதுல ஒரு ஒரு சிக்கல் இல்லை அந்த படத்துல அப்படி அப்படி இருந்தா கூட நீங்க மத ரீதியா இருக்குது அப்படின்னா அந்த காட்சியில நீக்கிட்டு வெளியிடுங்கன்னு தான் சொல்லுமே ஒழிய நீங்க சான்றிதழ் கொடுக்கவே இவ்வளவு காலம் அவரும் ஒரு வெளியீட்டு தேதியை குறிச்சிட்டாரு ஒன்பதாம் தேதினு குறிச்சிருக்காரு நீங்கள் அந்த தேதி வரைக்கும் அந்த சான்றிதழை கொடுக்காம இழுக்கிறது வந்து அது சரியா இல்லையே அது சரியா இல்லை அது அவசியம் இல்லை இந்த காட்சி வந்தால் அது பார்க்குற பார்வையால் மக்களை வந்து துன்பப்படுத்தும் அப்படி துன்படுத்தும்னு சொல்றீங்க நீங்கள் மத ரீதியாக ஒரு காட்சி வர்றதுக்கே இவ்வளோ பேசுகிறேன் நீங்க ஒரு கோயிலில் விளக்கத்துறத வச்சுக்கிட்டு இவ்வளவு பிரச்சனையை கொண்டு போயிட்டே இருக்கிறீங்க புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா அப்பிரமதத்து மக்களையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அங்கிட்ட கிடா வெட்டிக்கிறீங்க நாங்கள் அங்கே விளக்கணும்னு சொல்லிட்டு போயிருப்பீங்கள அதே என்ன செய்யணும் அந்த காட்சியை உரையாடலை அமைதிப்படுத்துங்க அந்த உரையாடலை நீக்குங்க சான்றிதழை தராமையில தேவை என்ன வருது என்ன வருது அப்ப யோசிக்கல அப்ப கடந்த காலத்தில் இருந்த எல்லாம் நீங்க ஒரு துறையும் சொல்ல விட்டுட்டீங்க இப்ப அவரை தேர்தல் குறிச்ச என்ன சொல்லும் அப்ப தேவையற்ற ஒரு நெருக்கடியை கொடுக்கறீங்க பாக்குறவங்களுக்கு தோணும் அது அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அது அவசியம் இல்லை எங்களுக்கு ஒரே கனவு தான் ஒரே கனவுதான் இந்த திராவிட ஆட்சி முறையை ஒழிக்கணும் இந்த நாட்டில இருந்து ஒரே கனவு தான் நான் சொல்லிட்டேன் வேற ஏதாவது அரசியல் சக்தியாக உருவாக்கி அவர் அதுல சேர இருக்கிறாரு அது நல்லா அவர் சொல்றாரு அதை போய் பேசிட்டு அரசியல் சக்தியா உருவாகணும்னு தானே தம்பி கட்சியை தொடங்கி இருக்கிறாரு வேற ஆட்சி என்ன சொல்லும் எங்க ஆட்சியில் அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்கொடுமை இருந்தது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை ஆரியல் பேர் சேர்ந்து வன்பனர் பண்ணா இதெல்லாம் சொல்லுமா எங்க ஆட்சியிலதான் தான் கள்ளச்சாரம் அதிகம் அமைச்சர் தான் இதெல்லாம் நான் சொல்லும்

ஓதை கலாச்சாரம்ங்கிறது ஒரு நேர்மையாளான ஆட்சியில் எனக்கு தெரியாமல் கஞ்சா ஆவின் கொக்கைன் இந்த மெத்தப்பட்ட மீன் இதெல்லாம் உள்ளே வருது அப்படின்னு அதை பற்றி பேச எனக்கு அருகது இருக்கா நானே சாராயத்தை அங்கீகரித்து விற்கிறேன் அதில் குடிக்கிறதுல வியாபாரம் குறையக்கூடாதுன்னு நினைக்கிறேன் மாவட்ட ஆட்சியர் அங்கே விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு கூட்டம் போடுறாரு அரசு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வர மாணவர்களின் எண்ணிக்கை குறையுதே ஏன் அப்போ தரம் உயர்த்துறது எப்படி அப்படின்னு யோசிக்கிறது இந்த நாடுங்க குடிக்க வரவன் எண்ணிக்கை குறையுதே எப்படி அப்படின்னா இந்த நாடுங்க சேலத்தில் நடந்தான் நடக்கலையா மாவட்ட ஆட்சியர் தலைமையில அப்போ அப்ப நீ எங்க கொண்டு வர நாட்ட நீ வந்து போதை கலாச்சாரத்தை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி நேர்மை அருகதை இருக்கு உனக்கு எதுக்கு இருக்கு பெற்றோர்கள் உறவினர்கள் பிள்ளைகளை பத்திரமா பாத்துங்கன்னு இது நாங்க பாத்துப்போம் குடிக்காம பாத்துக்கணும் இப்படி எனக்கு தெரியாம வருதா பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி கல்லூரி வளாகத்துக்கு முன்னாடி வழிபாட்டு தலத்துக்கு முன்னாடி போதைப் பொருள் விற்கப்படுதா இல்லையா அதான் பேச்சு கஞ்சா சாக்லேட் இருக்கா இல்லையா அப்ப இது போய் பேச்சு என்ன இருக்குது அரசு அங்கீகரிக்குது அரசுக்கு தெரியாம விற்கப்படுதுன்னா அரசு தோத்துருச்சு கையால் அரசு இயலல அப்படிதான அர்த்தம் அப்படிதான அர்த்தம் அதை போய் பேசிட்டு வேண்டியது இல்ல அப்படிலாம் நான் நினைக்கல ஐயா அமித்ஷா வரலைனாலும் பாமக போகும் ஏன்னா பாமக வந்து ஏற்கனவே அந்த கூட்டணியில இருந்திருக்காங்க இருந்து சட்டமன்றத்தை சந்திச்சிருக்காங்க தான் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போனாங்க இப்ப பாரதிய ஜனதா இங்க இருக்க பையா இங்க போறதுல வந்து இயல்புதானே தானே அதை போய் அதுல இது நடக்க கூடாது ஒண்ணு மாதிரி நீங்க பேசிட்டு இருக்க வேண்டியது இல்ல எதுல அங்க அரசு வந்து மத்தவங்க என்ன சொன்னாலும் தெரியும் இந்த ஆட்சி இந்த கட்சி என்ன நினைக்கும்னா அதுக்கு எதிரான வலுவான கோட்பாடா எங்களை தான் பார்க்கும் நீங்க எங்க அப்பா மணியரசன் சொன்னதா இந்துத்துவா அப்படிங்கிறதுக்கு நேர் எதிர் தமிழ் தேசியம்தான் இப்போ நீங்கள் வந்து நீங்கள் திராவிட வழிபாட்டை மறுத்துருக்குது நாங்கள் வழிபாட்டை ஏற்றுக்கிறோம் என தேசியன உரிமையில் மிக முதன்மையான என்னுடைய பண்பாடும் இருக்குது அதில் வழிபாடும் இருக்குது அப்படிங்கும் போது நாங்கள் அதை வந்து நீ முருகனை கும்பிடுறதும் நாங்கள் முருகனை கும்பிடுறதுக்கும் வேற நீ சிவனை கும்பிடுறது வேறு நான் சிவனை கும்பிடுறது வேற அடிப்படையே மாறுது அப்போ அதனால அவங்களுக்கு நேர் எதிர் கோட்பாடுங்கிறது தமிழ் தேசிய அரசியல் தான் அப்போ திராவிடத்துக்கு நேர் நீங்கள் திராவிடருங்கிறீங்க நாங்கள் தமிழருங்கிறோம் கோட்பாட்டு அடிப்படையில் நீங்க இருமொழி கொள்கைங்கிறீங்க எங்கள் கொள்கும் மொழி உயிர் மொழி எங்கள் தமிழ்ங்கிற நீங்க ஊழல் லஞ்சத்துல ஊறி தலைச்சிருக்கிறீங்க நாங்க உண்மை நேர்மைங்கிற கோட்பாட்டை வைக்கிறோம் இப்ப மாறுதல்ங்கிறது இப்ப அப்ப நேரடி எதிரி நாங்கதான் நீ பன்னெடுங்காலமா என்னைய வந்து என்னுடைய அடையாளத்தை அழிச்சு திராவிட முகமுடிய போட்டு என்னை ஏமாத்திட்ட மேல சுமத்தப்பட்ட இழிவுங்கிறது பெரிய தேசிய அவமதிப்பா அந்த திராவிடத்த பாக்குறேன் அந்த தொடர்ச்சேரிய தமிழ் தேசியன பிள்ளைகள் கிளர்ச்சி செய்யறோம் அப்ப நேரடி எதிரி எங்களுக்கும் அவங்களுக்கு தான் அப்படிங்கும்போது அங்கங்கே எழுச்சி உற்று எழுகிற இளைஞர்களை வழக்க போட்டு இப்போ என் மேலே நான் நிற்கிறேன் என் பிள்ளைகளுக்கு நான் இல்லாது இந்த பொண்ணு இந்த பொண்ணு மேலே ஏழு வழக்கு போடுறேன் ஒரு தடவை உள்ளே போகிறோம் தொடர்ச்சியாக படிக்குது சீமான் பஹைரா சீதா சல்மான் நவநீதன் போயிட்டு அடுத்து அடுத்த மூணாவது மாதத்தில் வாங்க அப்படின்னா அடுத்து போக முடியாது அடுத்த அறிவிப்பு அடுத்த அறிவிப்பு ஏழு வழக்கு நீ மொத்தமாக படிக்கும் அப்படின்னா அந்த பிள்ளை என்ன மோதமாக நீதிமன்ற படி நீதிமன்றத்துக்கு போது ஒரு குற்ற உணர்வு சமூக குற்றவாளி மாதிரி நாங்கள் ஒன்றும் செய்யலை அப்போ அது என்ன ஆகும் தளர்ச்சி வரும் இப்போ எனக்குன்னா இரநூறுக்கு மேற்பட்ட வழக்கு தம்பி சொல்கிறாங்க நான் நான் வந்து வழக்கு இல்லைன்னா விடியாது கிழக்குங்கிற கோட்பாட்டை கொண்டுவன் சிறை அதை நிறை தடை அதை உடைங்கிற கோட்பாட்டை சொல்லி கொடுத்து வளர்த்த தலைவனோட பிள்ளையா அதனால அப்படியே அப்படி இந்த கடை வச்சிருக்கிற தம்பியை போய் நீ தாய்க்களிக்கும் போது அவன் நான் அவனை இந்த இந்த இருந்தா நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைப்பான் அவன் வெளியேறணும்னு நீ நினைக்கிற அவன் என்ன ஆளுவான் ஏன் ஆயிருவான் புரியா நீ வெளியேறணும் நினைக்கிற அவன் பன் மடங்கு வெறியாயிருவான் ஏன்னா நாங்க கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா உலக பெருவீரம் பிரபாகரனின் பிள்ளை அதனால எங்களுக்கு உயிரும் மயிரும் ஒன்றென்று அறிக உதிர்ந்தால் ஒன்றென்று அறிகிற கோட்பாடு தான் வேற இல்ல நம்ம யார் நம்ம யாரை எதிரியா குறிக்கிறோங்கிறது அவரவர் உரிமை உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறார் அது என் தம்பி வந்து திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிறார் அது அவருடைய உரிமை நாங்கள் வந்து எங்களுக்கு எதிரிகளை நாங்கள் குறிச்சிட்டு தான் களத்துக்கே வந்தோம் புரியுதா அப்போ அவர் தம்பி வந்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும் இந்த வீழ்த்தணும்னு நினைக்கிறார் அது அவருடைய உரிமை அவருடைய ஏன் அதை சொல்கிறாருன்னு நீங்கள் தம்பிட்டு தான் கேட்கணும் அவங்க சார்ந்த கொள்கை பரப்பாளர்கிட்ட தான் கேட்கணும் இது என்ன அதான் சொல்றேன் அதிமுக இந்த பாரதிய ஜனதா இதுதான் கூப்பிடுவாங்க உங்களுக்கு வேணுமா வை அது இப்போ இல்லை நான் ஆள் அதெல்லாம் பொருள்படுத்துத்தாமே நிற்கிறேன்ல போகலைன்னா யாரை அழைச்சா உங்களுக்கு என்ன

அப்போ அது மொத்தமாகவே அது ஒரு ஏமாற்று வர எப்பப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாரதிய ஜனதா ஆட்சியில எங்க அமலாக்கத்துறை சோதனை இடி ரைடு போயிருக்கோ அங்க எல்லாம் பணம் வசூலிச்சிருக்க வசூலிச்சிருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க ஆமாவா இல்லையா சொல்லுங்க அப்புறம் என்ன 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 போய் பேசுறது இருக்கு